அனைவருக்கும் நமஸ்காரம். திருமந்திரம் மூலமும் உரையும். அடியேன் சிவக்குமார சிவாச்சாரியார். இமயத்தை இடைவிடாது செய்ய வேண்டும். பாடல் ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று. எழுந்து நீர் பெய்யினும் எட்டு திசையும் செழுந்த நியமங்கள் செய்மின் என்றனள் கொழுந்தன் பவள குளிர்சடையோட எழுந்திய நால்வர்க்கும் அருள் புரிந்தானே. பொருள்: எட்டு திக்குகளும் சூழ்ந்து மழை பெய்தாலும் குளிர்ச்சி அளிக்கும் இமயங்களை தவறாமல் செய்யுங்கள் என சிவபெருமான் கொழுவிய பவளம் போன்று குளிர்ந்த சடையுடனே பொருந்திய சனகர் முதலிய முனிவர்கள் நால்வர்க்கும் உரைத்தருளினான். ஓம் நமச்சிவாய ஓம்.